இப்போ விஜயகுமார், உதவி வன பாதுகாவலர், கோயம்புத்தூர் வனக்கோட்டம். நம்ம கோயம்புத்தூர் வ ஃபாரஸ்ட் டிவிஷன்லங்க மனித வனவிலங்கு மோதலை தடுக்கிறதுக்காக நம்ம ஏற்கனவே தடம் அப்படின்னு ஒரு குரூப் ஆரம்பித்து விவசாயிகளுக்கு வனத்திலேருந்து வெளியே வரக்கூடிய அனிமலை முன்னாடியே கண்டறிஞ்சு நம்மளுடைய பிஎன்பிடி டீமுக்கு சொல்லி அதை மனிதர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல், விவசாய பயிர்களுக்கு பாதிப்பு இல்லாமல் செய்கிறதுக்காக நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம். அது இல்லாமல் நம்ம வனவிலங்குகளை இழப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு மதுக்கரை பகுதியில் தெர்மல் கேமரா, ஏஐ தொழில்நுட்பத்தில் தெர்மல் கேமரா வச்சுருக்கோம். அதில் கடந்த வருடங்களில் வந்து முற்றிலுமாக வந்து அந்த வனவிலங்கு இழப்பு இறப்புங்கிறது வந்து தடுக்கப்பட்டிருக்கு. அது இல்லாமல் த தற்காலிகமாக வந்து இப்போ தெர்மல் கேமரா கோயம்புத்தூர் வன வனச்சரகத்துலேயும் மதுக்கரை வனச்சரகத்துலேயும் கூடுதலாக மூணு கேமரா வச்சுருக்கோம். அதில் என்னென்னா அது வனவிலங்கு வந்து வனத்துறை பகுதியை விட்டு வெளியில் வர்றப்ப அதையும் கண்டறிஞ்சு நம்மளுடைய கண்ட்ரோல் ரூமுங்க, நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நம்ம உட்காந்துருக்கிற அந்த கண்ட்ரோல் ரூமு, இந்த ரூம்லேருந்து இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த கண்ட்ரோல் ரூம்லேருந்து ஆளை வச்சு பார்த்துக்கிட்டு வெளியில் வர்ற வனவிலங்கை தடுக்க தடுத்து உள்ளே திருப்பி வனப்பகுதியிலே அனுப்புறதுக்காக தொழில்நுட்பத்தை ஏற்படுத்தி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ த தற்போது வந்து நம்ம சாடி வயல்லையும் பெத்திக்குட்டை சிறுமுகை வனச்சரகத்தில் உள்ள பெத்திக்குட்டை ஏரியாவிலையும் இந்த மாதிரி நோய்வாய்ப்பட்டு வர்ற வனவிலங்குகளை வந்து பிடிச்சி அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து மறுபடியும் வனப்பகுதியில் விடுறதுக்கும், அதை வந்து மறுபடியும் இல்லை முடியாத பட்சத்தில் அதை வந்து தொடர்ந்து இதுலேயே கண் ரெஸ்கியூ சென்டர்லேயே வச்சு கா காப்பாற்றுறதுக்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இந்த மாதத்தில் அது ஓப்பன் ஆகிடும். நம்ம கான்ஃப்ளிக்டை பொறுத்தளவு பொதுமக்களுக்கு, விவசாயிகளுக்கு எந்தவித பாதிப்பு ஏற்படாத வகையில் எந்த டேமேஜுக்கும் அரசு மூலியமாக இழப்பீடு வந்து தொடர்ந்து நம்ம வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம். மறுபடியும் நம்ம கூடுதலாக அதை டீமையும் அது போதிய வாகனங்களையும் டீம் பிஎன்பிடி டீமையும் இன்க்ரீஸ் பண்ணுறது, ம மனித மேன் பவர் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நடவடிக்கை மேற்கொண்டுட்டு இருக்கோம்.
பிஎன்பிடி எப்படி செயல்படுது? பிஎன்பிடி மொத்தம் எவ்வளோ டீம்?
ஆ பிஎன்பிடி வந்து மொத்தம் ஏழு ரேஞ்ச் இருக்குங்க. பதினாலு வாகனத்துக்கு மேலே நம்ம அதை யானையை வந்து த மனித வனவிலங்கு முறை தடுக்கிறதுக்காக வாகனத்தை பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அறுபத்தஞ்சி மேன் பவர் வச்சுருக்கோம். நம்ம பிஎன்பிடியோட ஏபிடபிள்யூ மெம்பர்ஸை வச்சு பயன்படுத்தியிருக்கோம். அதில் கூடுதலாக வன ப பணியாளர்களையும் சேர்த்து பார்த்துட்ருக்கோம். அதிகாரி லெவல்லையும் அப்பப்போ அவ்வப்போது வந்து நிகழ்விடத்தில் வந்து ப நைட்டு ரோந்து பணியை நாங்களும் மேற்கொண்டுட்ருக்கோம்.
சார், இந்த யானையை வந்து சதாசிவ வந்து இடமாற்றம் பண்ணணும்னு சொல்லி விவசாயிகள் வந்து கோரிக்கை.
ஆ அதில் ரொம்ப நாளாக நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அந்த யானை வந்துங்க, நான் அதை ப்ளஸ் இதில் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லக்கூடாதுங்க. என்னென்னா அவர் வந்து ஏற்கனவே வந்து அது வரக்கூடிய பாதை நம்ம அவருக்கு பல தடவை வந்து தகவல் கொடுத்துருக்கோம். நம்ம ஏபிடபிள்யூ மூலயமா பத்து டைமுக்கு மேலே அவருக்கு தகவல் சொல்லியிருக்கோம். இப்போ வந்து பனிக்காலம், உங்களுக்கு வந்து வெளிச்சம் வந்து சீக்கிரம் வராது, அதனால் நீங்கள் காலையில் வெளியில் வர்றப்ப கொஞ்சம் பொழுது விடிஞ்ச பிற்பாடு வாங்க நம்ம பலமுறை சொன்னோம். ரெண்டு விஷயத்துலையுமே, ரெண்டு பேர் நடந்த இன்சிடெண்ட்லேயுமே அவருக்கு ஏஜ் உங்களுக்கு தெரியும் செவன்ட்டி. அந்த டைமில் நாம் அவர்கிட்டையும் சொன்னோம் நம்ம ஆக்சுவலாக. அப்போ அதுக்கு கொஞ்சம் நாளுக்கு முன்னாடி கொஞ்சம் அவர் மன அழுத்தத்தில் இருந்து தான் தகவல். நான் வெளியில் வர்றப்ப அந்த யானை கிராஸ் பண்ணுறப்ப அவருக்கு ஏஜ் ஆனதால் சரியான ப கண் பார்வை குறைபாடும் காது சரியாக கேட்காத குறைபாடும் தான். அது வந்து யானை அடிக்கலைங்க, அடிச்சிருந்தா உங்களுக்கு தெரியும் அவருடைய வயசுக்கு அதோடைய வெயிட்டுக்கு நசுங்கி போயிருக்கும். அது போகிற பாதையில் இவர் கிராஸ் பண்ணப்போ இடித்தது மட்டும்தான். அதனால தான் அவர் கீழே விழுந்து அந்த அடிப்பட்டதில் அவர் இதாகி இறந்து போனார். அதனால் யானை வந்து யாரையுமே மே மேக்ஸிமம் நார்மலாகவே தொல்லை பண்ணாது. இது வந்து ஒரு ஆக்சிடென்ட் தானே ஒழிய ஒரு யானை அடித்தது கிடையாதுங்க. ரெண்டு விஷயத்துலையுமே இப்போ பெரியநாயக்கன்பாளையம் நடந்ததுலையுமே அது மாதிரி தான். அவங்க வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேர் சொல்லியும் அந்த அவரும் எபோவ் செவன்ட்டி ஒன் அவங்களே வெளியில் வந்தாங்க. வீட்டில் இருக்கிறவங்க சொல்கிறப்ப அவங்க மாடியிலேருந்து பார்த்துட்டு இருக்காங்க இந்த இன்சிடென்ட். அது அது வெளியிலேருந்து வந்த யானை இவர் கதவை திறந்தோடனே அவர் வெளியில் வந்து லேசாக இடிச்சது தான். நல்லா யானை அடிச்சதுன்னா அதோடைய மூணு கிலோ மூணு டன் வெயிட்டு டு அஞ்சு டன் வெயிட்டுங்க தொட்டாவே நம்ம நசுங்கி விட நம்மளுடைய ஐம்பது கிலோ வெயிட்டுக்கு. அதனால் இது ஒரு இன்சிடென்ட் தான் மட்டுமே இருந்தாலும் அதையும் தடுக்கிறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணி இந்த பிபிடி டீமுடைய மேன் பவர் அதிகப்படுத்துறதுக்கும் வெஹிக்கிள் அதிகப்படுத்தி, அதாவது அட்வான்ஸாக ஆவணங்க இது அதுக்கு மணிமலை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான மேன் பவரையும் அதிகப்படுத்துறதுக்கு நடவடிக்கை மேற்கொள்ளுது.
அது இனம் மாற்றணும் அப்படிங்கிற விவசாயிகள் வர்றாங்க, தொடர்ந்து
இல்லை, அது நான் இப்போ உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், இடமாற்றங்கிறது வந்து ஒரு வனப்பகுதியில் ஒரு டெரிட்டரியில் ஒரு அட்மாஸ்பியரில் ஹேபிடேட்டை உருவாக்கி வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு அனிமலை இன்னொரு இடத்துக்கு இடமாற்றுறப்ப அது சர்வே ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இந்த வனவிலங்கு வந்து சர்வே ஆனால் மட்டும்தான் ஹியூமன் வந்து நல்லபடியாக வாழ முடியாது. உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான். அதனால் அது இப்போதைக்கு அது யா அந்த ஒரு இன்சிடென்ட் அது பிறகு அது வந்து தனிப்பட்ட முறையில் எதுலேயும் இல்லைங்க, கூட்டத்தோடு சேர்ந்து நல்லபடியாக இருக்குது. அந்த டைமில் ஒரு கூட்டத்திலேருந்து பிரித்து அது ஒரு வந்து இளமையான அனிமல் ஒரு ஸ்டேஜில் வந்து ஒரு கூட்டத்தில் ஒரு அனிமல் வந்து ஒரு ஸ்டேஜ் தாண்டுறப்ப ஒரு வயசுக்கு வந்த அனிமல் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்டேஜில் அது கொஞ்சம் சேட்டெல்லாம் பண்ணும், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அப்போ வந்து அந்த கூட்டத்துலேருந்து அதை பிரித்து விடுறது. அப்போ அது தனிமையில் இருக்கிறப்ப அதோடைய ஆதங்கம் அந்த மசு கிசெல்லாம் ஏற்படும். அந்த டைமில் தான் அந்த மாதிரி தனியாக இருக்கிறப்ப அது இன்சிடென்ட் நடந்தது. இப்போ அது கூட்டத்தோடு சேர்த்து முறையாக அது அதோடைய வேலையை அதை கரெக்டாக பார்த்துட்ருங்க. வேறு எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லை. இருந்தாலும் நாங்கள் தொடர்ந்து கண்காணிச்சிட்டு இருக்கோம். இப்போ மறுபடியும் உங்களுக்கு புதிய தொழில்நுட்பத்தில் இந்த ட்ரோன்லாம் வேறு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மூலமாக கண்காணிக்கிறது ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கோம். சமீபத்தில் இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு தெர்மல் கேமரா ஒரு கான்ட்ராக்டரை பார்த்து பேசி இப்போ நம்ம ஏற்கனவே மதுக்கரை ப்ளஸ்ஸு கோயம்புத்தூரில் பண்ணியிருக்கோம். இது வந்து சிறுமுகை, நம்ம மேட்டுப்பாளையம், பெரியநாயக்கம்பாளையத்தில் கொஞ்சம் இன்சிடென்ட் தோளாம்பல் செல்லு அதிகமாக இருக்குது. அங்கேயும் கேமரா வைக்கிறதுக்கு மாடல் பார்க்குறதுக்கு அதோடைய சாம்பிள் பார்க்குறதுக்கு ரெடி பண்ணி சமீபத்தில் மாவட்ட அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது நெக்ஸ்ட் வீக்கில் அதை வந்து நம்ம ஆரம்பிச்சிடுவோம். அதனால் உங்களுக்கு தொடர் கண்காணிப்பில் இந்த தெர்மல் கேமராவில் இருக்கிற எல்லார்ட்டையுமே அந்த கேமராவில் செல்லில் பார்க்குற மாதிரி இருக்குங்க. ஃபாரஸ்ட்லையும் சரி, கார்டு வாட்சில் உள்ள ஃபீல்டில் இருக்கிற எல்லாருக்குமே பார்த்தாச்சுன்னா உடனே அடுத்த செகண்ட் அவங்க வந்து முன்னெச்சரிக்கையாக உள்ளே போயிட்டு மனிதர்களுக்கு எந்த பாதிப்பு ஏற்படாமல் நடவடிக்கை மேற்கொள்வாங்க.
சார், கடந்த காலங்களில் இப்போ வனப்பகுதியிலேருந்து பல கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் தான் விவசாயங்கள் நடக்குது. இப்போ ஜீரோ பாயிண்ட்லேயே இந்த யானை கவரக்கூடிய பயிர், வாழை, கரும்பு இதெல்லாம் போடுறாங்க. இது அதுக்கு தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கை?
ஆ அதுதான் நம்ம வந்து இப்போ நம்ம இபிடி பிபிடியில் உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ புதுவாக புதுசாகவே நம்ம வந்து பழைய இபிடியில் பூரா நிறையா வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணாமல் இருக்குது. அதை மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு இப்போ புதுசாக நம்ம இவங்க சொன்ன மாதிரி அந்த ஜேசிபி எல்லாமே நம்மளே வெளியில் வந்து அடுத்தவங்களை எதிர்பார்க்காம நம்மளே வாங்கி செய்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ட்ரோனை வச்சு நம்ம பவுண்டரியை விட்டு, ஏன்னா மேக்ஸிமம் வந்து பகல் டைமில் வெளியில் வர்றது, ஈவினிங் டைமில் மட்டும்தான் வாட்டருக்காகவும் ஃபுட்டுக்காகவும் வெளியில் வரும். ஏன்னா நைட்டில் தான் அது வந்து அனிமல் எப்பயுமே ஆக்டிவாக இருக்கும். அதனால் அதுக்கு வந்து நம்ம அந்த ட்ரோன் மூலியமாக கண்காணிக்கிறதுக்கு இப்போ நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ ட்ரோனு மேக்ஸிமம் கூடிய விரைவில் உங்களுக்கு வந்துடும். வந்தால் கூட நம்ம அதை தொடர்ந்து கண்காணிக்கிறப்ப வெளியில் வர்றது அதிகபட்ச வெளியில் வர்றதை தடுப்போம். ஏன்னா இந்த கான்ஃப்ளிக்டை தடுத்துருவோம்.
கோவையில் ரொம்ப மனித யானை மோதல் அதிகமாக இருக்க காரணம்?
ஆ அதை நம்ம ஏற்கனவே உங்களுக்கு சொல்லுவோம். டெரைனை பொறுத்தளவு தமிழ்நாட்டிலேயே வந்து கோயம்புத்தூர் தான் அதிகங்க. வெஸ்டர்ன் காடு அதிகம். அதாவது பல்லுயிர் பெருக்கம், பயோடைவர்சிட்டின்னு சொல்லுவாங்க. அது வந்து அதிகமாக இருக்கிறது இங்கே தான். ஏன்னா அதிகபட்ச மரம் செடி கொடிகள், புழு பூட்டு பூச்சி எல்லாமே இந்த வெஸ்டர்ன் காடு ஏரியாவில் தான் இருக்குங்க. அதனால் இங்கே உள்ளே இருக்கிற அந்த டெரைன் வந்து ஸ்லோப்பாக அதிகமாக இருக்கிறதாலையும் அதிகபட்ச ஏரியா நமக்கு வந்து வெஸ்டர்ன் காடு வந்து நாற்பத்து நாற்பது கிலோமீட்டருக்கு மேலே அதிகமாக இருக்கிறதாலையும் தான் அது வந்து வெளியில் வருது. டெரைன் அதிகமாக இருக்கிறதால அந்த பவுண்டரியில் போகக்கூடியப்ப வெளியில் இருக்க பார்டரில் வந்து ப பயிர் பண்ணிக்கிறதால ஒரு பவர் வித்தியாசமாக ஒரு பொருள் தெரிகிறப்ப உள்ளே வந்து சாப்பிட்றப்ப அந்த கான்ஃப்ளிக்ட் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது.
சார், வனநாளை முன்னிட்டு மனித மிருக மோதலை தடுப்பதற்கு பொதுமக்களுக்கு, குறிப்பாக அந்த வனத்தை ஒட்டி பகுதியில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் உங்களுடைய பொதுவான அறிவுரை.
ஆ பொதுவான உங்கள் பொதுவாகவே நீங்கள் வந்து வனத்தை வனவிலங்குகளை வந்து ஃபேஸ் பண்ணுறதை பொறுத்தளவு உள்ளே நீங்கள் சொல்கிற மாதிரி சுற்றுலா பயணியாக இருந்தாலும் பொதுமக்களாக இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் சிம்பிளாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உள்ளார வந்து செட்டில்மெண்ட்டில் வந்து நாற்பத்தாறு செட்டில்மெண்ட் இருக்குது கோயம்புத்தூரை பொறுத்தளவு. எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம ட்ரைபல் மக்கள் வாழுறாங்க. காட்டுக்குள்ளாரையே மனித அதாவது வனவிலங்கோட சேர்ந்து தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது வந்து நம்ம மட்டும் கிடையாதுங்க, மூதாதையர் நம்ம அப்படி தான் வாழ்ந்தோம் காட்டோட சேர்ந்து. இப்போ நம்மளுக்கு தெரியும் மக்கள் தொகை பெருக்கம், வெப்பம் அதிகமானது, நிறையா விஷயங்கள். இப்போ நம்ம காட்டை ஒட்டி பொதுவாகவே முன்னாடி பார்த்தீங்கன்னா வனப்பகுதி, வனப்பகுதியை ஒட்டி மேய்ச்சல் நிலம், அதுக்கு பிறகு இப்போ புறம்போக்கு நிலம், அதுக்கு பிறகு பண்ணைக்காடு, அதுக்கு பிறகு கோயில் காடு, நிறையா தெரியும் உங்களுக்கு. ஓடைகள் நிறையா இருந்தது. தேவைகள் வந்து டொமஸ்டிக் அனிமலுக்கும் வனவிலங்குகளுக்கும் அங்கங்கே அங்கங்கே இருந்ததுங்க. இப்போ எல்லாமே மாறிடுச்சு. அதனால் அந்த தேவைகள் இருக்குது. அதனால் வனவிலங்குகளை பொறுத்தளவு தவறான புரிதல் வந்து மக்கள்கிட்ட இருக்குது. அதை வந்து அவங்க முதல்ல மாற்றிக்கணும். வனவிலங்குகள் வந்து யாரையுமே டிஸ்டர்ப் பண்ண ஒரு எண்ணங்கள். நீங்கள் நிறைய அந்த சோஷியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க, யானை வந்து தானாக கிராஸ் பண்ணும், நம்ம மனிதர்கள் போய் தேவையில்லாமல் அதை சீண்டுவாங்க. அந்த மாதிரி விஷயங்களில் தான் அது வந்து இரிட்டேட் ஆகிறது வழியே மற்றபடி எதையும் செய்யாது. அதனால் வனவிலங்கை பார்த்தா அதோடைய பாதையில் அது போகிறதுக்கு நம்மளுடைய வேலையை நம்ம செஞ்சாவே மேக்ஸிமம் வந்து கான்ஃப்ளிக்ட் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இந்த சுற்றுலாத்தலங்களில் யானைகளை வந்து தொந்தரவு செய்கிறாங்க, அவங்களுக்கு என்ன மாதிரியான இப்போ ஃபைன் எடுக்கணும்?
நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வன உயிரின பாதுகாப்பு சட்டத்தில் எல்லாமே இருக்குது. அதை டீஸ் பண்ணாவே அதிகபட்ச தண்டனை இருக்குங்க. நம்ம இதை வந்து பொதுமக்களை வந்து கஷ்டப்படுத்தணுங்கிற நோக்கம் கிடையாது. இருந்தாலும் அவங்க மாறி வனவிலங்கு தொந்தரவு இல்லாமல் அவங்களும் அவங்களுடைய சேஃப்டியை பார்த்துக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம சொல்லியிருக்கோம். அது நிறைய மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக நிறைய அது ப்ரோக்ராம் நிறைய நடத்துகிறோம். வனப்பகுதியை ஒட்டி உள்ள கிராமத்துக்கு நிறைய ப்ரோக்ராம் நடத்துகிறோம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஐ கேம்பு, வாட அனிமல் கேம்பு எல்லாமே நிறையா நடத்துகிறோம். அதில் அவங்களுக்கு பொதுமக்களை விழிப்புணர்வு பண்ணுறோம். பிஎன்பிடி மூலயமாவும் நம்ம அடிக்கடி அவங்கள பார்க்குறப்பெல்லாம் இப்போ கிராப் டேமேஜ் போச்சுன்னா அவங்கள்ட்ட போய் சொல்லி இது மாதிரி இருக்குங்க, இந்த மாதிரி பயிரை மாற்ற கொஞ்சம் மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருந்தால் பண்ணுங்கள், இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து உங்களை சேஃப்டி பர்பஸை நீங்கள் பண்ணிங்கன்னு சொல்கிறோம். வனவிலங்குலேருந்து மனிதர்களை பாதுகாக்கிறதுக்கு அதிகபட்ச நடவடிக்கை சமீப காலத்தில் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ட்ரோன் வச்சுருக்கோம். அது வந்துச்சுன்னா மேக்ஸிமம் வனப்பகுதியை விட்டு வெளியில் வராமல் தடுக்கிறதுக்கான வ நடவடிக்கை மேக்ஸிமம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Thank you.
Thank you.